மனிதனோட நாகரிகம் வளர வளர அவங்களோட வாழ்க்கை தரமும் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கும். அப்படி அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நம்ம தங்குற இடம், உடுத்துற உடை, இது எல்லாத்துலயுமே மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரிதான் குடிசை கூரை வீடுகள்ல இருந்த நம்மள நிறைய பேரு கான்கிரீட் வீட்டுக்கு மாறினோம். ஆனா கான்கிரீட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம எதிர்பார்க்காத நிறைய ஆபத்துகளும் கூடவே வருது. அங்கங்க கட்டிடங்கள் சரியா கட்டாததுனால, தரமான பொருட்களை யூஸ் பண்ணாததுனால கட்டுமானங்கள் இடிந்து விழறதையும் நம்ம கேள்விப்படுறோம். பொதுவா வீடுகள்ல விரிசல் ஏற்படும். இந்த சுவர்கள்ல ஏற்படுற விரிசல் எதனால அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு தெரியாம போகும். அது என்ன அப்படிங்கறது தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். கான்கிரீட் கட்டுமானங்கள் மட்டும்தான் அதிக காலம் நிலைத்திருக்கோ அப்படிங்கறதால கான்கிரீட் கட்டுமான பணிகளை மேற்கொள்றாங்க. ஆனா இதுலயும் விரிசல், அரிப்பு இந்த மாதிரி தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் வருது. கான்கிரீட் கட்டுமானங்கள் வலுவிழக்க பல காரணங்கள் இருக்கு. காற்றுல உள்ள கரி அமில வாயு, குளோரைடு இந்த மாதிரியான விஷயங்கள் கான்கிரீட்டை பாதிக்கும். தண்ணீர், மணல்ல கலந்திருக்கிற கந்தக உப்புகள் காரங்களா செயல்பட்டு மணல்ல இருக்கிற சிலிக்காவோட வினை புரியறதால கான்கிரீட்டை வலுவிழக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க கட்டுமான வல்லுநர்கள். கடலோர பகுதி கட்டுமானங்கள் சீக்கிரமா பாதிப்புக்குள்ளாகிறதும் இந்த காரணங்களாலதான். கட்டடத்துல சேதம் ஏற்பட்டுச்சுன்னா ஏன், எதுக்காக அப்படின்னு ஆராயாம எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. சுவர்ல ஒரு இடத்துல விரிசல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை அதிகரிக்காம தடுக்கணும். இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணும். விரிசல் மேலோட்டமா இருந்துச்சுன்னா மேல்புற காரைய கொத்தி எடுத்துட்டு தேவை அடிப்படையில சில வகையான ரசாயனங்களை கலந்து புதுசா பூச்சு மேற்கொள்ளலாம். இந்த விரிசலானது வெளிப்புறத்துல இருந்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா சீரமைப்பு பணிகளை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிறாங்க கட்டுமான வல்லுநர்கள்.